எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்த வரையும் 100 பாயிண்ட் கிட்டத்தட்ட கேப் அப் ஓப்பனிங் தான். ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த 25,000 இன்னைக்கு மார்க்கெட் எடுத்துருச்சு. மார்க்கெட்டு 25,000 அசால்ட்டாக எடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். இனிஷியலாக ஒரு நல்ல ஒரு அப்மூவ் கொடுத்துச்சு. பட் அதுக்கப்புறம் மார்க்கெட் எதுவும் அப்சைடில் போகிற மாதிரி தெரியல. அப்படியே மார்க்கெட்டு ரொம்ப ஸ்லோவாக கீழே இறங்கிருச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃபில். அதுக்கப்புறம் மார்க்கெட் கன்சாலிடேஷனில் போயிருச்சு. யூஸ்வலாக எக்ஸ்பைரியில் நல்ல வாலடைலிட்டி இருக்கும். பட் இன்னைக்கு சுத்தமாக வாலடைலிட்டி இல்லை. என்னோட பாஸ்ட் அப்சர்வேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, நிஃப்டி அன்னைக்கு வாலடைலிட்டி இல்லை அப்படின்னா சென்செக்ஸில் அதோட 4 மடங்கு எக்ஸ்ட்ரா வாலடைலிட்டி இருக்கும். ஸோ நாளைக்கு ஏதாவது Sensex ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா நான் ஒரு 3 வாரம் 4 வாரம் நோட் பண்ணிட்டேன் இதை கடைசி ஒரு 2 மாதத்தில். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி ஒரு பிஹேவியரில் தான் இருக்குது. பேங்க் நிஃப்டியில் ஹை வாலடைலிட்டி இருந்துச்சு அப்படின்னா நிஃப்டியில் வாலடைலிட்டியே இல்லாமல் போயிடும். ஸோ நிஃப்டியில் வாலடைலிட்டி மறைஞ்சி போயிருச்சு அப்படின்னா திரும்பி சென்செக்ஸில் ரொம்ப ஹெவி வாலடைலிட்டியாக மாறிடுது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. நாளைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. பட் மார்க்கெட் க்ளோசிங்கை பொறுத்த வரையும் ஒரு நல்ல பாசிட்டிவ் க்ளோசிங், ஆல்மோஸ்ட் 59 பாயிண்ட்ஸு. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட்டு 25,000க்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. எல்லாரோட போர்ட்ஃபோலியோவும் நல்லா பச்சை பசேல்னு இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல. ஏதாவது ஸ்டாக் வாங்கி வச்சுருந்தா எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் மேலே ஏறும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த மார்க்கெட்டில். ஸோ மார்க்கெட் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். Next bank Nifty. Bank நிஃப்டியும் நிஃப்டி கூட சேர்ந்து ஒரு கேப் அப் ஆச்சு. பட் பேங்க் நிஃப்டி எதுவும் பெருசாக மேலெல்லாம் போகல, அதுவும் டவுன் சைட்லேயே தான் வந்துருச்சு. பேங்க் நிஃப்டியும் ஓரளவுக்கு டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. இன்றைக்கி நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி அந்தளவுக்கு பாசிட்டிவாக போகல. பட் ஸ்டில் இருந்தாலும் ஒரு 10-11 பாயிண்ட் கிட்ட பாசிட்டிவாக போச்சு. இந்தியா விக்ஸு கடைசியாக இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா நேற்று ஃபெட் மீட்டிங் இருந்துச்சு. ஸோ அது முடிஞ்ச உடனேயும் லைட்டாக குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ்லாம் ஓரளவுக்கு ஓகேவாக தான் தெரிஞ்சுது. பட் மிட் கேப்பில் கொஞ்சம் செல்லிங் அதிகமாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. மிட் கேப் ஸ்டாக்ஸ்லாம் நிறைய கீழே விழுந்திருக்க மாதிரி தான் தெரியுது. பார்க்கணும் மார்க்கெட் இதுக்கு மேலே எவ்வளோ போகுது அப்படின்னு. யூஸ்வலாகவே ஏதாவது ஒரு நல்ல ஹையை பிரேக் பண்ணிருச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்கும். தாக்கு பிடிக்க முடியலன்னா மார்க்கெட் ஃபாஸ்ட்டாக கீழே வந்துடும். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் 25க்கு போய் திரும்பி கீழே வந்துருச்சு. பட் இன்னைக்கு வரல, தாக்கு பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதே தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் தெரியுது. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டில் 25,000ல் நல்ல ஒரு ஸ்டேடல்ஸ் இருக்குது. அதே மாதிரி 24,900ல் 24,800ல் எல்லாத்துலேயும் புட் ஆப்ஷன் அடிச்சு வச்சிருக்காங்க. கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனோட அதிகமாக தான் இருக்குது. பட் கால் ஆப்ஷன் எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு இந்த ரேஞ்சில் சுத்தம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இப்போதைக்கு 24,800 கீழே வர வரையும் ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியது தான். Next bank Nifty. Bank நிஃப்டியை பொறுத்த வரையும் கால் ஆப்ஷன்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி எதுவும் ட்ரெண்டாக வர மாதிரிலாம் தெரியல. ஸ்டேடல்ஸை பொறுத்த வரையும் 20 இல்லை 51,500 கிட்ட இருக்குது. ஸோ 51,500ல் நிறைய ஸ்டேடல்ஸ் இருக்குது. அப்சைடு 52,000 தான்.
போன 2 வாரத்துக்கு முன்னாடியே மார்க்கெட் இந்த 51,000க்கும் 52,000க்கும் நடுவில் மாட்டிட்டு சுற்றிட்டு இருந்துச்சு. பட் திங்கக்கிழமை இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் மேலே 52,300 வரையும் போச்சு. பட் அந்த சடன் செல்லிங்கில் கீழே விழுந்த மார்க்கெட் திரும்பி 52,000 தாண்ட மாட்டேங்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். மோஸ்ட்லி 52,000 தாண்டிடும் தான் நினைக்கிறேன். ஏன்னா நிஃப்டியை பொறுத்த வரையும் நல்லா அப்சைடில் போயிட்டுருக்கு. பேங்க் நிஃப்டி அந்த மாதிரி அப்சைடில் போகிற மாதிரிலாம் தெரில. ஏன்னா பேங்க் நிஃப்டியோட ஐயெல்லாம் இன்னும் அதிகம்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் 54,000 கிட்டேயே இருக்குது இது. பட் இன்னும் 52,000லேயே முக்கிட்டு இருக்குது. இன்னும் 2000 பாயிண்ட் பேங்க் நிஃப்டியில் பெண்டிங் இருக்குது. அது எப்போ மூவ் ஆகும்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி ஆல்மோஸ்ட்டு ஸ்டேடல் ப்ரைஸ்லாம் தண்ணி மாதிரி இன்றைக்கி நிஃப்டியில் கரைஞ்சது. இண்டிகேட் பண்ண அளவில் வாலடைலிட்டி இல்லாதனால ஆல்மோஸ்ட் 135 ரூபாய்க்கு ஓப்பன் ஆனது 11 ரூபாய்க்கு வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. அதுவும் பெரிய வாலடைலிட்டி இல்லை. இன்ட்ராடே ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்திருக்கும். பட் ரீசெண்ட் டேஸில் ஃபேஸ் பண்ண ரிஸ்க்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் ஒன்றும் பெருசு கிடையாது. பட் ஸ்டில் இருந்தாலும் ஒரு டீசெண்டான டேன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டிலாம் அந்தளவுக்கு டிகே ஒன்றும் எதுவும் பெருசாக இல்லை இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு 60 பாயிண்ட் டிகே இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீக்கில் 40, இது வந்து 14 ஆகஸ்ட்டு, இதில் ஒரு 40 ரூபா டிகே இருந்துச்சு. கரண்ட் வீக்கில் ஒரு 60 ரூபா டிகே இருந்துச்சு 7ல். ஸோ இன்றைக்கும் பொசிஷன் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் பொசிஷன் ஆக்சுவலாக எடுத்தேனான்னு கேட்டால் எடுக்கல. ஒரே ஒரு லாட் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு லாட்டுன்றதோட ஒரு செட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த பொசிஷனும் நான் கடைசியாக தான் போட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தான் போட்டேன். இந்த பொசிஷனை இன்னும் மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஏதாவது பெட்டர் ப்ரைஸ் கிடைக்குமா அப்படின்னு. என்ட்ரி கொடுத்துடலான்னு பார்த்தேன். பட் லாஸ்ட் வீக்கோட ப்ரைஸ் ரொம்பவே சீப்பாக இருந்துச்சு. அதனால் இன்னமும் என்ட்ரி கொடுக்காம தான் உக்காஞ்சிட்டு இருக்கேன். ஸோ பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் பொசிஷனு. ஸோ நான் எந்த ஸ்ட்ரைக்கை மானிட்டர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன் ஃப்ளை ஆல்மோஸ்ட் 52Kல தான் மானிட்டர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்ட்ரைக்கை தான் 52,000. அதுக்கப்புறம் கீழே பை வந்து 5800, அதுக்கப்புறம் மேலே 53,200. ஸோ ரெண்டும் 1200 பாயிண்ட்ஸ் கிட்ட ஏஜ். ஸோ காலைல ப்ரைஸிங் வந்து ஆல்மோஸ்ட் ஓப்பனிங்கு ஒரு 815 ரூபா கிட்ட இருந்துச்சு. பட் லாஸ்ட் வீக் கேட்டிங்கன்னா ப்ரைஸ் 840 ரூபா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சிருப்பேன், 31 ஜூலைன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து 814 ரூபா தான் இருந்துச்சு. லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை கொஞ்சம் ஏற்றணும். ஏன்னா லாஸ்ட் வீக் ஒரு ஸ்ட்ரைக் மட்டும் எட்ஜு கீழே அதிகமாக வச்சுருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 25ஆம் தேதி லாஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆனது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு 825 ரூபா, இன்றைக்கி 814 ரூபா தான். ஸோ ஓப்பனிங்கே லைட்டாக ஒரு 10 ரூபா லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது அயன் ஃப்ளைல கம்மியாக இருக்குது. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இதுலேயும் அதே மாதிரி தான். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 350 ரூபாவில் இருந்துச்சு. இன்றைக்கி 330 ரூபாவில் தான் இருக்குது. அங்கே ஒரு 10 ரூபா கம்மியாக இருக்குது, இங்கே ஒரு 20 ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஏதாவது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு. பட்டு ஒரு 345 ரூபா வரையும் போச்சு. பட்டு சடனாக மார்க்கெட்டு அதுக்கப்புறம் பெரிய மூவ் எதுவும் இல்லாதனால அப்படியே கூல் டவுன் ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட்டு ஓப்பன் ஆன 300 ரூபா ப்ரைஸ், 334 ரூபா ப்ரைஸ் இப்போ 310 ரூபாய்க்கு போயிருச்சு. இங்கே ஒரு 24 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கு. அதே மாதிரி இன்றைக்கியான அயன் ஃப்ளைலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த பொசிஷன் இன்றைக்கி எடுத்திருந்தா ஒரு செட்டுக்கு ஒரு 500 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு 7 ரூபா 8 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கும். இங்கே ஒரு 7 ரூபா, இங்கே ஒரு 20 ரூபா கிட்ட வந்திருக்கும். ஆல்மோஸ்ட் ரெண்டும் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 25 ரூபா வச்சுக்கலாம். 25 ரூபா அப்படின்னா 25 டிவைடட் பை 5னா 5 பாயிண்ட் கிடச்சிருக்கும். ஸோ 5 பாயிண்ட்னா 75 இன்ட்டு 5 சம்திங் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 375 ரூபா சம்திங் ஏதோ ஒரு நம்பர் வந்திருக்கும். 350 ரூபா 400 ரூபா வந்திருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் ஒரு லாட்டை ஆல்மோஸ்ட் ஓப்பனிங்லேருந்து சேவ் பண்ணியே வச்சிருக்கேன். ஸோ அதே பார்த்தா இங்கே தெரிஞ்சிடும். 475 ரூபா வந்திருக்கு. இந்த பொசிஷன் நான் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே இந்த ப்ரைஸை சேவ் பண்ணி வச்சேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட்டுக்கு ஆல்மோஸ்ட் 475 ரூபா வந்திருக்கு. நான் எடுத்த பொசிஷன் வந்து கடைசியாக தான் எடுத்தேன். ஸோ அந்த பொசிஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 133 ரூபா சம்திங். அது கடைசியாக எப்படி வந்துச்சு தெரியல, பிட்டிங்கில் வந்துச்சா இல்லைன்னா கரெக்டாக எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி பண்ண ட்ரேடெல்லாம் லைக் நிஃப்டியில் தான். நிஃப்டியில் ஜஸ்ட்டு ரேஷியோ தான். ஸோ கால் சைடில் ரேஷியோ போட்டு எஜ் பண்ணிட்டேன் கம்ப்ளீட்டாக. ஸோ அதே மாதிரி புட் சைடில் ரேஷியோ போட்டு எஜ் பண்ணிட்டேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணல. மார்க்கெட்டு கீழே வரும்போது கொஞ்சோண்டு கீழே வந்துச்சு ஒரு டைமில். அந்த டைமில் இங்கே வரும்போது மார்க்கெட் நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வரும்போதும் ஒரு 25,000 ரூபா கொடுத்துச்சு. கடைசியில் மார்க்கெட் அந்த ரேஷியோக்குள்ளேயே க்ளோஸ் ஆனால் நல்ல பொட்டன்ஷியல் இருந்துச்சு. பட் மார்க்கெட்டு எப்பயுமே நம்ம அன்லக்கி தான். ஸோ அதனால் மார்க்கெட்டு கடைசியில் நல்ல ஒரு 3 o'clock மேலே அப் சைடு போயிருச்சு. கீழ் சைடில் போயிருந்தால் நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்துருக்கும். பட் ஸ்டில் ஓகே, எதுவுமே இல்லாததுக்கு சும்மா பொசிஷன் எடுக்கிற வரையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுக்கு ஏதோ வந்துச்சுன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். மோஸ்ட்லி இந்த பொசிஷனில் தான் என்ட்ரி கொடுக்கணும். நாளைக்கு ஒரு நல்ல என்ட்ரி கிடைக்குதான்றதை பார்ப்போம். அதுக்காக தான் ஒரு செட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நல்ல என்ட்ரியாக இருந்தால் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து இது ஒரு 350 ரூபா வந்துச்சுன்னா நல்ல என்ட்ரி. ஆல்மோஸ்ட்டு ஒரு ஃப்ளைல வர லாஸுக்கு ஈக்குவலாகவோ இல்லை கொஞ்சம் க்ளோஸராகவோ வந்தாலே எனக்கு போதும். பட் இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரைஸ் வரல. அதுக்குன்னு இது ஒர்க் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5 பாயிண்ட் நல்லா கிடச்சிருக்கு, 400 ரூபா கிட்ட கிடச்சிருக்கு ஒரு லாட்டுக்கு. பட் ஸ்டில் இருந்தாலும் நான் வந்து ஒரு சேஃபர் சைடில் இருக்கிறதுக்காக இன்னமும் எடுக்காமல் இருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. பட் பொசிஷன் ஒர்க் ஆகும். ஒர்க் ஆகும்போது நடுவில் ஏதாவது மார்க்கெட் சடனாக மூவ் ஆகுது, இல்லை ஏதாவது ஸ்பைக் வருது அப்படின்னா லைக் அப்பப்போ MTM loss வரதான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் nature of the position. So ஒன்றும் பண்ண முடியாது. பார்ப்போம் இது எப்படி போகுது அப்படின்னு. நானும் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி நாளைக்கு கிடச்சா கண்டிப்பாக என்ட்ரி கொடுப்பேன். மோஸ்ட்லி நாளைக்கு கொடுத்துருவேன்னு நினைக்கிறேன் என்ட்ரி. ஏன்னா லைக் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இது ஒரு 350 தொடுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இது ஒரு 340 கிட்ட வந்துச்சு. அதுக்காட்டியும் லைக் என்ட்ரி கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம கையில் எக்ஸிக்யூஷன் கிடையாது. பட் ஸ்டில் இருந்தாலும் ஓகே, பார்ப்போம் நாளைக்கு எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.